RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இனிமேல் எங்கள் சேனலில் வர எல்லா நியூ யூஸ்ஃபுல் வீடியோ பதிவும் உங்களுக்கு மிக எளிதாக நோட்டிஃபிகேஷன் பாக்ஸுக்கு உடனே கிடைக்கும். இது வரைக்கும்
RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் புதிய தலைப்பு என்னவென்றால், இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பெரிய பெரிய அதிர்ஷ்டங்களை அனுபவிக்கப் போகும் ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் என்பதே. இரண்டாயிரத்தி பத்தொன்பது சில ராசிக்காரர்களுக்கு நிகழ்ச்சிமயமான மற்றும் வாழ்க்கையையே மாற்றும் ஆண்டாக இருக்கப் போகிறது. நட்சத்திரங்கள் தீவிரமாக ஆதரவளிக்கும் அந்த சில அதிர்ஷ்டசாலி ராசிகளின் மத்தியில் உங்கள் ராசி இருக்கிறதா என அறிந்து கொள்ள மிக ஆவலாக இருக்கிறதா? இருக்கும். இந்த ஆண்டில் அதிர்ஷ்டம் வழங்கப் போகும் அந்த அதிர்ஷ்டசாலி ராசிகளின் பட்டியல் இதோ உங்களுக்காக. இந்த ஐந்து ராசிகளும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்தும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் உங்களுடைய வாழ்வில் நேர்மறையான மாற்றம் ஏற்படுத்தும் ஐந்து அதிர்ஷ்டசாலி ராசிகள் இதோ. இதில் முதல் ராசியாக ரிஷபம். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் உங்கள் வழக்கமான வாழ்க்கையில் சலிப்பை மட்டுமே உணர்ந்திருந்தால் அந்த வாழ்க்கைக்கு நீங்கள் விடை கொடுக்கப் போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கை இப்போது மாற்றத்தை சந்திக்கப் போகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் உலகத்தில் உங்கள் ஆளுமை மற்றும் இருப்பின் ஒரு புதிய பக்கத்தை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். உங்கள் நம்பிக்கை மற்றும் தைரியமான தன்மை அனைவராலும் பாராட்டப்படும். உங்கள் காதல் வழி இந்த வருடம் அதிகம் பலனளிக்கும். உங்கள் உணர்வு மற்றும் ஆற்றல் முன்னணியில் வந்து உங்களை வெற்றியை நோக்கி தள்ளும். அடுத்ததாக பார்க்கவிருக்கும் ராசி சிம்மம். சிம்மம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மிகவும் நேர்மறையான மாற்றத்தை பெறுவார்கள். அது அவர்களின் வாழ்க்கையின் ஒவ்வொரு ஆதிக்க வரம்பையும் மாற்றி அமைக்கும்.
உங்கள் கனவுகளை அடைய இந்த ஆண்டில் தேவையான நடவடிக்கைகளை எடுப்பீர்கள். எந்த நபரின் வாழ்க்கையும் இந்த உலகத்தில் ஒரு சுமூகமான வழியில் மட்டுமே செல்லும்படி இருக்கவே முடியாது. எனவே யாருக்கெல்லாம் சவாலான வாழ்க்கை இருக்கிறதோ அவர்களுக்கு அதை சமாளிக்க இந்த ஆண்டு மிகவும் எளிதாக இருக்கும். உங்கள் வாழ்வில் சில அதிர்ஷ்டமான விஷயங்களை தவிர இந்த ஆண்டில் உங்கள் உண்மையான அன்பையும் காண்பீர்கள். அடுத்ததாக பார்க்கவிருக்கும் ராசி கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் பொதுவாகவே கூச்ச சுபாவம் கொண்டவர்கள். எனினும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது உங்கள் உண்மையான திறன்களை இந்த பரந்த உலகில் நிரூபிக்க உங்களை மூடிய ஓடுகளை துளைத்து வெளியே வரும் வருடமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையின் முழுமையான பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள். மேலும் சூழ்நிலைகளை இன்னும் திறம்பட மற்றும் வெற்றிகரமாக எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதும் தெரியும். நீங்கள் நீண்ட காலமாக கனவு கண்டிருந்த ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க இந்த ஆண்டு மிகவும் சாதகமானதாக இருக்கலாம். நீங்கள் யாரையாவது காதலிப்பதை நிறுத்தி இருந்தால் இந்த ஆண்டை சிறப்பாக்க அவர்களை தவிர்த்து விடுவீர்கள். நீங்கள் இந்த ஆண்டு ஒரு புகழ்பெற்ற எதிர்காலத்தை நோக்கி செல்வீர்கள். அடுத்ததாக பார்க்கவிருக்கும் ராசி மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் தைரியமானது. நீங்கள் ஒரு வெல்ல முடியாத ஆளுமையாக இருப்பீர்கள். இந்த ஆண்டு உங்களை எதுவும் பயமுறுத்த முடியாது. காதல் மற்றும் தொழில்முறை களம் இரண்டிலும் இந்த ஆண்டு ஒரு நம்பிக்கையான அணுகுமுறையை நீங்கள் நிரப்பிக்கொள்வீர்கள். நீண்ட காலமாக ஓநாய் போல தனிமையில் காத்திருந்த நீங்கள் இப்போது உங்கள் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ளும் ஒரு நல்ல வாழ்க்கை துணையை தேடுவீர்கள். யாரோ ஒரு விசேஷமான நபருக்காக இந்த வருடத்தில் உங்கள் இதயத்தை திறக்க பயப்படவோ அல்லது தயங்கவோ மாட்டீர்கள். அடுத்ததாக பார்க்கவிருக்கும் ராசி மீனம். உள்ளுணர்வு கொண்ட மீன ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு தங்கள் வாழ்வின் ஒவ்வொரு எல்லையிலும் நிறைய மாற்றங்களை பெறுவதை காண்பார்கள். அவர்கள் தங்கள் சந்தேகங்களை ஒதுக்கி வைத்து தங்கள் கனவுகளுடன் முன்னேறுவதற்காக தயாராக இருக்க வேண்டும். இந்த ஆண்டு உங்கள் மேல் யாரோ நடப்பதை நீங்கள் பொறுத்து கொள்ள முடியாது. சில நேரங்களில் உங்களை உற்சாகப்படுத்தவும் உங்களை சுரண்ட முயற்சிக்க முயற்சிக்கிறவர்களிடமிருந்து உங்கள் நலன்களை பாதுகாக்கவும் உங்கள் வலிமையை பயன்படுத்த நீங்கள் தயாராக இருப்பீர்கள்.
எனவே வேறு எதையும் விட தைரியத்தையே பரிசாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உங்களுக்கு கொடுக்கப் போகிறது. இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற தொடர்ந்து Rajayogam YouTube சேனலுடன் இணைந்திருங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.